தற்கொலை எதற்கும் தீர்வல்ல. மன அழுத்தம் ஏற்பட்டாலோ தற்கொலை எண்ணம் வந்தாலோ அதிலிருந்து விடுபடுவதற்கு தமிழக சுகாதார சேவை உதவி மையம் 104 அல்லது ஸ்னேகா தற்கொலை தடுப்பு உதவி மையம் 04424640050 ஆகிய எண்களை அழைக்கலாம்.
வணக்கம். இந்த விஞ்ஞான உலகத்தில் யாரை குறை சொல்வது, யார் மீது பழி சுமத்துவது? இந்த சோசியல் மீடியாவில் அடிமையாகாத நபர்களே கிடையாது. அதாவது சிறுவரிலிருந்து பெரியவர் வரைக்கும் இன்றைக்கு 70 வயது 80 வயது உடைய பெரியவர்களும் இந்த சோசியல் மீடியாவில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அதாவது ரீல்ஸ் எடுப்பது, இன்ஸ்டாவிலே பதிவிடுவது, லைவ் போடுவது போன்ற பல விஷயங்களை நாம் காண முடிகிறது. அதே போல் படிக்கிற மாணவர்கள், மாணவிகள், அதே போல் குடும்ப இல்லத்தரசிகள் சிலர் தனியாக போடுகிறார்கள், சிலர் கணவன் மனைவியாக இணைந்து அவர் வீடியோ எடுத்து பதிவிடுகிறார்கள். ஆனால் ஒரு சில வீடியோக்கள் ஒரு முட்டாள்தனமாக, பைத்தியக்காரத்தனமாக பண்ணக்கூடிய பல முட்டாள்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த சோசியல் மீடியாவில் அநேக சப்ஸ்கிரைபர் ஆகணும், நம்ம வீடியோ லட்சக்கணக்காக பார்க்கணும், மாத வருமானம் வரணும், நம்ம யாருன்னு காமிக்கணும், நம்ம வெளியே போனால் எல்லாரும் அப்பா அவர் யூடியூப் பிரபலர் வராங்க, யூடியூப் ப்ராப்ளம் வராங்க, யூடியூபர் வராங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூடணும் அப்படின்னு சொல்லி இவங்களை தன்னை வெளியே கொண்டு வரணும், இவங்களை தன்னை பிரபலம் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அற்பமான காரியங்களை ஆபாசமாக வீடியோ எடுப்பது, கையில் கத்தி வைத்து அருவாளை வைத்து கேக்கு வெட்டுவது, பிறரை அடிப்பது, பிறரை துன்புறுத்துவது போல வீடியோவை எடுத்து பதிவு செய்கிறார்கள். இதன் விளைவு இது எப்படியாப்பட்டதான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், விளைவை ஏற்படுத்தும், இதனால் யார் பாதிக்கப்படுவார்கள், எப்படி பாதிக்கப்படுவார்கள், அவருடைய மனது புண்படுத்தும் வகையில் இருக்குமே என்று யாரும் எவனும் சிந்திக்கிறது கிடையாது. அவனுக்கு தேவை அந்த வீடியோ பிரபலமாகணும், லைக் வாங்கணும், நிறைய சப்ஸ்கிரைபர் ஆகணும், தவிர இந்த வீடியோவால் யாருக்கும் பாதிப்பு இருக்கணுமா அப்படின்னு யோசித்து எவனும் வீடியோ போடுறது கிடையாது. கேரளா மாநிலத்தில் கோழிக்கோடு என்ற பகுதியில் ஒரு பேருந்தில் பயணிக்கிற பொழுது ஒரு பெண்ணினுடைய உடம்பில் ஒரு ஆணின் கை படுவது போல் அதை வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாவிலே பதிவிட்டார்கள். அதனுடைய விளைவு அது அங்கே நடந்த சம்பவம் அது உண்மையா பொய்யா அது அந்த இறந்த சகோதரருக்கும் அந்த பெண்ணுக்கும் தான் தெரியும். ஆனால் இது தவறு. இதை நீங்கள் இது உண்மையோ பொய்யோ இல்லை யதார்த்தமாக கூட பட்டிருக்கலாம். அதை வீடியோ எடுத்து நீங்கள் உங்களுடைய யூடியூப்லேயோ உங்களுடைய இன்ஸ்டாவிலேயோ நீங்கள் பதிவிடுவது தவறு. அதாவது ஒரு பேருந்தில் பயணம் செல்லுகிற நபரினுடைய எண்ணிக்கை வந்து 52 தான். ஆனால் இந்த பேருந்தில் 52க்கு பயணிகளுக்கு மேலாக 60-70 பேரை ஏற்றி செல்கிறார்கள். இதற்கு எந்த அரசும் வந்து நடவடிக்கை எடுக்காது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு வழியும் இல்லை. ஏனென்றால் மக்கள் தொகை கூடி போய்விட்டது. ஆனால் ஒரு 52 பேர் பயணிக்கக்கூடிய அந்த பேருந்தில் 70 பேர் 80 பேர் பயணிக்கிற பொழுது கைப்படும் கால்படும், இப்படி உடம்புகள் வந்து படத்தான் செய்யும். இதில் அப்படி படாமல் போக முடிச்சுன்னா நம்ம தனியாக கார்லேயோ இல்லைன்னா ஃப்ளைட்டை வாங்கி தான் நாம் போக முடியும். அப்படி பார்த்தால் அதிலே நடத்துனர் இருக்கிறார். இந்த நடத்துனர் ஒரு நாளைக்கு அந்த கூட்ட நெரிசலில் மின்னும் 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 போய் வருவார். அவர் எத்தனை பேர்த்தை அவர் வந்து உரச முடியும், அவர் இடிக்க முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்போ அவர் மீது நம்ம வந்து ரீல்ஸ் எடுத்து போக முடியுமா, இல்லை அவர் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? அவருடைய பயணியை அவர் சேர்கிறார். கூட்ட நெரிசலில் கைகால் படத்தான் செய்யும். அதே போல் ஒரு சில முட்டாள்கள் இருக்கிறார்கள். அதாவது இந்த கூட்ட நேரத்தில் வந்து களவு செய்வது, பிட் பாக்கெட் அடிப்பது, அதே போல் சில காம கொடூரங்களாக இருக்காங்க. அதாவது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கூட்டம் இருக்கும், சுற்றுலாத்தலத்தில் கூட்டம் இருக்கும். இந்த கூட்டத்தில் நெரிசலாக ஒரு சில முட்டாள்கள் வந்து பெண் பிள்ளைகளை உரசுவது, இடிப்பது போன்ற காரியங்கள் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த சம்பவம் வந்து தன்னை நான் செய்யாத ஒரு தவறுக்கு, தெரியாமல் செஞ்ச தவறுக்கு அதை இன்ஸ்டாவிலே போட்டதால் அந்த சகோதரன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். பாருங்கள், இதனால் அந்த குடும்பமும் அவருடைய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு ஒரு நிற்கையாக நிற்கிறது. பார்த்தீங்களா? நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சின்ன தவறு, சின்ன குற்றம், ஒரு அற்ப சுகத்துக்காக நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து எத்தனை பேரை பாதிக்கும் தெரியுமா? ஒரு உயிர் இன்னைக்கு போச்சே, இது என்ன செய்ய முடியும்? அது உண்மையோ பொய்யோ, அந்த பெண் செஞ்சது தவறோ இல்லை நியாயமோ, ஒரு உயிர் போச்சே. இது இந்த மக்கள் நாம் சிந்திக்க வேண்டும். முதலாவது இந்த மொபைல் வந்து நம்ம நல்ல காரியங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். இன்றைக்கி ஒரு யூடியூப் இருக்குது, ஒரு ஃபேஸ்புக் இருக்குது, ஒரு இன்ஸ்டா இருக்குது. இந்த சமூக வலைதளங்களை வந்து நல்லதுக்கு பயன்படுத்துங்க. நாட்டுக்கு தேவையான செய்தியை சொல்லுங்கள், மக்களுக்கு தேவை.